ஹாய் டியர்ஸ், இன்றைக்கி நம்ம ரொம்ப சிம்பிளான சேப்பங்கிழங்கு வறுவல் எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். சேப்பங்கிழங்கு வாங்கிட்டு நல்லா ஒரு ப ஒரு மணி நேரம் ஊற வச்சிங்கன்னா அதில் இருக்கிற மண்ணெல்லாம் போயிடும். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நம்ம பொடியாக கட் பண்ணிவிட்டு மிளகாத்தூள், மஞ்சள் தூள், உப்பு நம்ம சேர்த்துக்குவோம். சேர்த்து ஒரு ப அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு அதை வறுத்துடலாம். ஒரு பேனில் நான் வந்து மூணு நாலு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். அதில் வந்து சீரகம் தாளிச்சிருக்கேன். இப்போ நம்ம மசாலா கலந்த சேப்பங்கிழங்கை அதில் வந்து சேர்த்துருவோம். சேர்த்துட்டு நல்லா வந்து வறுக்க வேண்டியது தான். சிம்மில் வச்சுக்காதீங்க, கொஞ்சம் மீடியமில் வச்சுக்கோங்க. உடனே வந்து ஹையில் வச்சிங்கன்னா சீக்கிரம் வெந்துடும், பட் மொறுமொறுப்பு வராது. கொஞ்சம் பொறுமையாக வறுத்திங்கன்னா நல்லாயிருக்கும். தயிர் சாதம், சாம்பார் சாதம், குருமா இந்த மாதிரி நார்மல் ஒரு காரம் இல்லாத சாப்பாட்டுக்கு இது கொஞ்சம் நல்லா காரமாக செஞ்சிங்கன்னா சாப்பிட ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். கலருக்காக கொஞ்சம் காஷ்மீரி சில்லி போடுறோம். வாசனைக்கு சீரகத்தூளும் சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலையும் நான் ஏற்கனவே சேர்த்துருக்கேன். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா சிம்மில் வச்சு நீங்கள் வறுக்கும்போது மொறு மொறுன்னு செம்மையாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். Take care dears.